High quality diamonds. Unique designer collection. Precise craftsmanship. Meenu Subbaiah Diamonds.
Vetrivel முருகனுக்கு அரோகரா. நகரத்தார் பிள்ளையார் நோன்பு. மன்னர் பின்னோராகிய நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள் எனும் செட்டியார்கள் நம்மவர்கள் சிறப்பாக கொண்டாடும் சமய சடங்குகளில் பிள்ளையார் நோன்பு குறிப்பிடத்தக்கது. உலக நகரத்தார் அனைவரும் ஒற்றுமையாக கூடக்கூடிய ஒரே ஒரு பண்டிகை எது என்றால் அது பிள்ளையார் நோன்புதான். இந்நோன்பு ஏன், எப்படி, எவ்வாறு தோன்றியது என்று பார்ப்போமா? சமணர்களாக இருந்த நகரத்தார்கள் சைவர்களாக மாறிய போது மேற்கொண்ட நோன்புதான் பிள்ளையார் நோன்பு. கார்த்திகை சூழ்பிடி முடிந்து முடிந்ததும் தொடர்ந்து இருபத்தி ஓரு நாட்கள் விரதமிருந்து இருபத்தி ஓராவது நாள் சஷ்டி திதியும் சதய நட்சத்திரமும் கூடும் நாளில் பிள்ளையார் நோன்பு கொண்டாடப்படுகிறது. இலை எடுத்துக் கொள்ளுதல் தான் இதில் முதன்மை வாய்ந்த சடங்காகும். இதனை நகரத்தார் ஆட்சிமார்கள் இலை எடுத்தல் என்றும் பிள்ளையார் நோன்பு என்றும் பிள்ளாந்தம்பி என்றும் கூறுவது வழக்கம். நகரத்தார்கள் பிள்ளையாரையும் முருகனையும் அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்மனையும் ஒரு சேர வணங்குவதற்கு எடுத்துக்கொண்ட விரதம்தான் பிள்ளையார் நோன்பு விரதம். கடல் கடந்து செல்லும் தங்கள் கணவர், பிள்ளைகள், உறவினர்கள் கடல் இடர்பாடுகளின்றி பத்திரமாக திரும்பி வர வேண்டும் என்ற கருத்திலும் பிள்ளை பேறு வேண்டி சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்பதாலும் கார்த்திகை தினத்தன்று தொடங்கி இருபத்தி ஒரு நாட்கள் விரதமிருந்து மாலையில் தினமும் விளக்கேற்றி சுவாமியை வழிபட்டு விரதம் முடித்து இரவு மட்டும் உணவு உண்டனர். ஒவ்வொரு நாளும் பசுஞ்சாணம், மஞ்சள், சந்தனம், களிமண் இவற்றில் ஏதாவது ஒன்றில் பிள்ளையார் பிடித்து வைத்து அருகம்புல் சொருகி குத்து விளக்கேற்றி வழிபட்டு பின்னர் விரதம் முடித்தார்கள். இருபத்தி ஓராவது நாள் மாவிளக்கு மாவில் பிள்ளையார் பிடித்து இருபத்து இருபத்தி ஓரு நூல் சேர்த்து திரி வைத்து நெய்யில் தோய்த்து சுடரேற்றி விநாயகராகிய மாவு பிள்ளையாரில், முருகனாகிய திரியில் சக்தியாகிய நெய் தோய்த்து சிவனாகிய சுடரை ஏற்றி அச்சுடருடன் உண்டனர்.
இப்படி பிள்ளையாரையும் முருகனையும் ஈஸ்வரனையும் அம்பிகையையும் தன் உடம்பில் சேர்த்து கொண்ட விரதம்தான் இந்த பிள்ளையார் நோன்பு. இருபத்தி ஓரு நாட்களும் இருபத்தி ஒரு வகையான நெய்வேத்தியம் செய்தார்கள். இருபத்தி ஓராவது நாளில் இருபத்தி ஓரு நெய்வேத்தியங்களை வைத்து படைத்தார்கள். இருபத்தி ஓரு நாட்களும் இருபத்தி ஒரு வகையான நெய்வேத்தியம் செய்தார்கள். இருபத்தி ஓராவது நாளில் இருபத்தி ஒரு நெய்வேத்தியத்தை வைத்து படைத்தார்கள். இருபத்தி ஒரு நாட்களில் கெட்டு போகாமல் இருக்கக்கூடிய நெய்வேத்தியங்களை மட்டுமே படைத்தார்கள். சில பகுதிகளில் மாவு பிள்ளையாருக்கு பதிலாக திரட்டு பாலை கொண்டு பிள்ளையார் செய்து இலை எடுத்துக் கொண்டார்கள். சில இடங்களில் மழைவாழ பழத்திலும் இலை எடுத்துக் கொள்வது வழக்கம். ஆனால் இப்பொழுது இருபத்தி ஒரு நாட்கள் நோன்பு மேற்கொள்பவர்கள் யாரும் இருக்கிறார்களா என்று தெரியவில்லை. பிள்ளையார் நோன்பு அன்று மட்டும் நோன்பிருந்து அன்றைய தினம் புது வேட்டி அல்லது துண்டிலிருந்து இருபத்தி ஓரு இலை எடுத்து நூல் இலைகளை சேர்த்து திரியாக்கி இலை எடுத்துக் கொள்வது வழக்கமாகிவிட்டது. அன்றைய தினம் கணபதிக்கு நிவேதமாக பற்பல வகையான பலகாரங்கள், அப்பம், வடை, மோதகம், கருப்பட்டி பணியாரம், திரட்டுப்பால் படைப்பது வழக்கம். இவற்றுடன் நெல் நெல்லுப்பொறி, எள்ளு பொறி, அவல் பொறி, கம்பு பொறி, சோள பொறிகளும் வைப்பது வழக்கம். பிள்ளையார் படங்களுக்கு அல்லது சிறிய பிள்ளையார் திருவுருவச் சிலைக்கு மல்லிகை முதலியான மாலைகள் அணிவித்தாலும் பிள்ளையார் நோன்பு பூ என்று ஒரு பூச்செண்டை வைத்து வணங்குவது மரபு. ஆவாரம் குச்சியில் ஆவாரம் பூ, பூழைப்பூ, நெற்கதிர் இவற்றை இணைத்து கட்டிய பூங்கொத்து தான் அந்த பிள்ளையார் நோன்பு பூ. இத்தகு சிறப்புமிகு பிள்ளையார் நோன்பு எப்பொழுது தோன்றியது பார்க்கின்ற பொழுது பட்டினத்தடிகள் காலத்தில் இவ்விழாவின் தொடக்கம் அமைந்திருக்கலாம் என என்ன தோன்றுகிறது. பட்டினத்தடிகளின் பண்டார காப்பாளராக பணியாற்றியவர் சேந்தனார். திருப்பல்லாண்டு பாடியவரும் இவரே. பாரனைத்தும் பொய் என்று துறந்த பட்டினத்தார் ஆணைப்படி சேந்தனார் பட்டினத்து அடிகளாருடைய உடைமைகள் அனைத்தையும் தெருவில் எறிந்தமை குறித்து சோழ மன்னன் சேந்தனாரை சிறையிலிட்டு துன்புறுத்தினார். துன்பத்திலிருந்து மீட்க வேண்டி மத்தலை தயிர் உண்டானோம் என்று தொடங்கும் பாடலால் சிவபெருமானிடம் விண்ணப்பித்தார் பட்டினத்தார். அப்பொழுது சிவபெருமான் ஆனைமுக பெருமானை அனுப்பி அவர் வழியாக சேந்தனாரை துயரிலிருந்து மீட்டு அருளினார். இந்நிகழ்வினால் சிவபெருமான் கருணையினால் யாதொரு துன்பமும் வராமல் காப்பதற்கு கணபதியே முன் வருவார் என்ற உறுதிப்பாடு தோன்றி அதனால் இவ்வழிபாடு தோன்றி இருக்கலாம். எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் சைவ சமயத்தில் நின்று புறம் சாராமல் வாழ்தல் நகரத்தார்களின் இயல்பும் கொள்கையும் ஆகும். முழுமுதற் பொருளாம் சிவபெருமானுக்கு தாயாக காரைக்கால் அம்மையும் தந்தையாக திருவெண்காடராகிய பட்டினத்தடிகளும் திரு அவதாரம் செய்த மரபு நம் நகரத்தார் மரபு. எனவே சிவபெருமான் தொடர்பான செய்திகளை முழுமையாக நம்பிக்கையுடன் ஏற்று பின்பற்றி வந்தவர்கள் நகரத்தார்கள்.
பனிரெண்டு மாதத்திலும் வளர்பிறை சஷ்டி பனிரெண்டு வரும். அவற்றில் சைவர்கள் மூன்று சஷ்டிகளை மறவாமல் போற்றுவர். ஐப்பசி சஷ்டி கந்த சஷ்டி என்று முருகனுக்கும், கார்த்திகை சஷ்டி வைரவ சஷ்டி என்று சிவனுக்கும், மார்கழி சஷ்டி கணபதி சஷ்டி என்று விநாயகருக்கும் கொண்டாடப்படுகிறது. இதில் நகரத்தார்கள் கணபதி சஷ்டியை தங்கள் வீடுகளில் நோன்பு மேற்கொண்டு இந் நன்னாளை ஒரு விழாவாக கொண்டாடுகின்றனர். இந்த நாளன்று இந்த நாளன்று சங்கு ஊதி தும்பு பிடித்து நடுவீட்டு கோலமிட்டு கரு கருப்பட்டி பணியாரத்திற்கான மாவு சேர்த்து இருபத்தி ஓரு நூல் இலை எடுத்து அதை திரியாக்கி பிள்ளையார் பிடித்து அந்த பிள்ளையாரை பெரியவர்கள் தர உட்கொண்டு அந்த நிகழ்வெல்லாம் நிறைவடைந்தவுடன் தினம் சங்கூதி தும்பு பிடித்து நடுவிட்டு கோலமிட்டு பூச்செண்டு வைத்து பிள்ளையார் பிடித்து கருப்பட்டி மாவு தயார் செய்து இலை நூல் எடுத்து திரி செய்து இலை எடுத்துக் கொள்வது வழக்கம். பலகாரம் படைத்து நிகழ்வு நிறைவு பெற்றவுடன் அந்த பூச்செண்டை ஆற்றில் விடுவோம். இத்தனை நிகழ்விற்கும் ஒவ்வொரு பின்னணியும் தத்துவமும் இருக்கிறது. நகரத்தார்கள் எச்செயலை மேற்கொண்டாலும் அதில் பின்னணிகளும் தத்துவங்களும் மறைந்திருக்கும். ஒளி வளர் விளக்கே உழப்பில்லா ஒன்றே என்ற திருமுறை பாடலை நினைவு கொண்டு இறைவனை ஒளி வடிவில் வணங்கிய வழிபாடு பிள்ளையார் நோன்பு. பிள்ளையார் நோன்பு மேற்கொள்ளும் இடத்தில் அழகிய மாக்கோலம் இட்டு இடுவர். சுவற்றிலும் மாவினால் ஒரு கோலம் இடுவர். இதை தும்பு பிடித்தல் என்பர். இக்கோலத்தில் தேர் வடிவம் கட்டாயம் இடம்பெறும். திரிபுரம் எரிந்தற்கு சிவபெருமான் தேர் மீது செல்லும் முன் கணபதியை வணங்க மறந்ததால் முப்புறம் எரி செய்த அச்சிவம் உரை ரதத்தின் அச்சினை கணபதி பொடியாக்கினார் என்பது நாம் அறிந்ததே. அதனால் கணபதியிடம் நாங்கள் உன்னை மறவாமல் தொழுகின்றோம், தடைகள் யாவும் நீக்கி எங்களுக்கு வாழ்வில் வெற்றிக்கனி எளிதில் கிடைக்க வேண்டும் என்ற விண்ணப்பத்தை இந்த கோலத்தின் வாயிலாக கணபதியிடம் செலுத்திய நிலை கோலத்தின் தத்துவம். இருபத்தி ஓரு நாட்கள் உண்ணா நோன்பு இருந்ததால் உடலில் கொழுப்பும் இனிப்பும் குறைந்திருக்கும். அதை ஈடு செய்யும் பொருட்டு கருப்பட்டியால் செய்த இனிப்பு பொருட்களை நெய்வேத்தியமாக படைத்து உண்டனர். பூச்செண்டில் இடம்பெறும் கண்ணு பிள்ளை பூ என்ற பூளை பூ மிக குறைந்த வாழ்நாள் உடையது. மனித வாழ்வின் குறுகிய வாழ்நாள் எல்லை நிலையாமையை நாங்கள் உணர்ந்துள்ளோம் என்ற பணிவை பூளை பூ குறிக்கிறது.
ஆடு பயிர் காட்டும், ஆவாரை நெல் காட்டும் என்பது முதுமொழி. ஆவாரை பூவையும் நெற்கதிரையும் இணைத்து வைத்து வணங்கியதால் நெற்பயிர் நிறைய விளைய வேண்டும், பயிர் வரவும் பண வரவும் மிக செழிப்பாக வேண்டும், நெல் விளைச்சலுக்கு ஆவாரை துணை செய்வது போல் எங்கள் வாழ்வு முழுமைக்கும் பிள்ளையார் திருவருள் துணை செய்ய வேண்டும் என்று வேண்டிய வழிபாடு பிள்ளையார் நோன்பு. குடும்ப தலைவர் அல்லது வயதில் பெரியவர் பிடித்து வைத்த இலைகளை பிள்ளையார் விளக்கில் ஏற்றித்தர குடும்ப உறுப்பினர்கள் தலைவரை வணங்கி இலை எடுத்துக் கொள்வர். இந்த இலை எடுத்துக் கொள்ளுகின்ற பொழுது தீப ஒளி அணையாமல் வாயில் போட்டுக் கொள்வர். இந்த நிகழ்வு பிள்ளையார் தேவர்கள் துயர் நீக்க வேண்டி அவர்களுக்கு துன்பம் விளைவித்த அனலாசுரனை விழுங்கிவிட்டார். இதனால் அவர் உடலில் மிகப்பெரிய நெருப்பு இடம் கொண்டது. இவ்வெம்மை குறைவதற்காக எண்பதாயிரம் மா முனிவர்கள் ஒவ்வொருவரும் ஆளுக்கு இருபத்தி ஒரு அருகு சாத்தி அவருக்கு ஏற்ற இருபத்தி ஒரு திருநாமங்கள் ஓதி வணங்க கணபதியின் திருவயிறு குளிர்ந்தது. அதனால் கணபதி மிக மகிழ்ந்து அருள்மழை பொழிவார் என்பது மரபு. அதன் அடிப்படையில் தான் இருபத்தி ஒரு நாட்கள் கணபதி வழிபாட்டிற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு இருக்கிறது. மனிதர்கள் பிறவி நீங்கி பேரின்பம் பெற முயற்சிக்க வேண்டும், அதை லட்சியமாகவும் கொள்ள வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு விதைகள் வறுத்து வைத்தால் அவை மீண்டும் முளைப்பதில்லை. அதுபோல் நெல், எள், கம்பு, சோளம் பொறிக்கப்பட்டால் வறுக்கப்பட்டால் அவை விதையாகும் தன்மையில் இருந்து விடுபடும். அதுபோல இடையாறாத பேரன்புடன் உன்னை வழிபடும் எங்கள் வினைகளை வறுத்து பொறித்து அவற்றின் விளைவாகிய பிறவி வராமல் காக்க வேண்டும் என்ற விண்ணப்பத்தை உள்ளடக்கியதுதான் பொறித்த பொறிகளின் படையல். இறைவன் ஒருவனே, முழுமை பொருள், குறைவில்லாத நிறைவு கொண்ட கோதில்லா அமுது அவன். பூரணத்தின் வடிவம் வட்டம், வட்டத்தின் தொடக்கமே முடிவும் ஆகும். இதுபோல் இந்த நோன்பும் ஒளியில் தொடங்கி, அதாவது கார்த்திகையில் தொடங்கி ஒளியுடன் இலை எடுத்துக்கொள்கின்ற ஒளியுடன் நிறைவுறும். இலையை உட்கொள்வது இனிமை செறிந்த இறைவனை உட்கொள்வதாகும். பிள்ளையார் நோன்பு நாளில் வைத்த பூச்செண்டை ஒரு நல்ல நாளில் ஆற்றில் அல்லது குளத்தில் சேர்ப்பது வழக்கம். இந்நிகழ்வு எல்லா அழுக்கையும் தண்ணீர் ஏற்று தூய்மை வழங்குவது போல இறைவனும் குற்றங்களை நீக்கி அடியாரை ஆட்கொண்டு அருளுகிறார் என்ற தத்துவம்தான். பிரசாதங்கள் பெரும்பாலும் இனிப்பாக அமைவதால் வாழ்க்கை முழுவதும் செல்வ செழிப்புடன் இனிமையாக அமைய வேண்டும் என்ற நோக்குடன் இந்நோன்பு கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொன்றிலும் ஒரு தத்துவத்தோடு கூடிய நோன்புதான் பிள்ளையார் நோன்பு. நகரத்தார் தம் ஒற்றுமை உணர்வையும் இறை பக்தியையும் சமூக அடையாளத்தையும் வெளிப்படுத்தும் சடங்குகளில் பிள்ளையார் நோன்பு முக்கியமானதும் முதன்மையானதும் ஆகும்.
ஆகவேதான் சூழ்நிலை காரணமாக சொந்த ஊரை விட்டு வெளியூர்களிலோ அல்லது வெளி மாநிலங்களிலோ அல்லது வெளிநாடுகளிலோ வசிப்பவர்கள் தாம் இருக்கும் இடத்தில் உள்ள அனைத்து நகரத்தார்கள் ஒன்று சேர்ந்து அங்குள்ள கோயில்கள் அல்லது கல்யாண மண்டபம் அல்லது நகரத்தார் சங்க கட்டிடங்களிலோ பிள்ளையார் நோன்பு வழிபாடு செய்து இலையெடுத்துக் கொள்கிறார்கள். பிள்ளையார் நோன்பு வழிபாட்டால் நகரத்தார்கள் வரம் நலம் வாழ்வு யாவும் கொண்டு வளர்ந்தோம் வளர்கின்றோம், மேலும் செழிப்புறுவோம். எல்லா இன்னல் தீர பிள்ளையார் நோன்பு வழிபாட்டால் நகரத்தார்கள் வரம் நலம் வாழ்வு யாவும் கொண்டு வளர்ந்தோம் வளர்கின்றோம், மேலும் செழிப்புறுவோம். இன்னல் தீர இல்லம் செழிக்க இலையெடுத்துக் கொள்வோம். நான் படித்து அறிந்தவற்றை தகவல்களை தங்களுடன் பகிர்ந்து கொண்டேன். நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வாழ்த்துக்கள்.